தமிழ் வரலாற்றிலும் சிற்ப வரலாற்றிலும் பெண்ணியம் தொடர்பாக வெளிவந்த முதல் நூலான தமிழக சிற்ப வரலாறு பெண் தொன்மம் என்ற நூலையும் தமிழ் பண்பாட்டில் பால் வேற்றுமை பதிவுகள் என்ற நூலையும் எழுதியவர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்ணிய ஆய்வு கட்டுரைகளை வழங்கியவர். பொருத்தப்பாடு கருதி ஒரு நிகழ்வையும் நான் இங்கே கூற விழைகிறேன். நான் சென்னை கிறித்துவ கல்லூரியில் இளங்கலை படிக்கும்போது என்னுடைய ஆசிரியர் ஜார்ஜையா அவர்கள் வகுப்பெடுக்கும்போது சொல்லியிருக்காரு, பெண்கள் வந்து தோளுக்கு மேலே இருந்தால், அதாவது ஆண்களுக்கு ஆண்களுடைய தோளுக்கு மேலே இருந்தால் திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க, இந்த சமூகம் மறுப்பாங்க. அதே போல் பெண்கள் ஆணை விட படித்திருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அப்படியே படித்த பெண்களை வேலைக்கு அனுப்பவும், ஆணை விட உயர்ந்த பதவிக்கு பெண்கள் போனாலும், அதாவது கணவனை விட உயர்ந்த பதவியில் பெண்கள் இருந்தால் அதையும் கணவர் வந்து விரும்ப மாட்டார். ஆனால் நான் பெருமையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு வார்த்தையை சொல்லுவார். நான் பெருமையாக சொல்கிறேன், என்னுடைய மனைவி தமிழ் துறையுடைய தலைவராக இருக்கிறார். அவர் பேசும்போது நாங்கள் வியக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பொறாமை கூட கொள்வோம், நம்மளை விட அதிகமாக அவர் ஃபெமினிசம் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு தோழிகள் நாங்கள்லாம் சேர்ந்து பேசியது உண்டு. எத்திராஜ் மகளிர் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் முனைவர் நிர்மலா அம்மா அவர்களை நவீன பெண் எழுத்துக்களின் வரலாறு என்னும் தலைப்பில் உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கிய ஆளுமைகள் என்னும் நூலில் இருபத்தி ஒன்பது ஆளுமைகளை தேர்வு செய்திருக்கிறார் முனைவர் பிரேமா அம்மா அவர்கள். இந்த நூலின் அடிப்படையில் இவ்வுரை மிக சுருக்கமாக அமையிருக்கிறது. பெண் எழுத்து என்று சொன்னால் எப்பொழுது தொடங்குகிறது, சென்ற நூற்றாண்டில் தானா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சங்ககால சங்க காலத்தை விட்டுட்டு நம்ம பேச முடியாது. ஏன்னா சங்க இலக்கியங்களில் பார்த்தோம் என்று சொன்னால் ஔவையார் முதற்கொண்டு பல பெண்பாற் புலவர்கள் தமது உணர்வுகளை எல்லாம் பதிந்திருக்கிறார்கள். ஒரு அரசனிடம் சென்று தைரியமாக துணிச்சலோடு பேசக்கூடிய, அரசர்களுக்கு அறிவுரை எடுத்து சொல்லக்கூடிய அந்த தன்மைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்போ சங்க காலத்திலேயே இப்படி ஒரு சிறப்பு இருந்திருக்கிறது. ஆனால் அந்த இடைப்பட்ட காலங்களில் தான் வந்து பெண் என்று சொன்னால் பெண்ணுடைய சுதந்திரமும் பெண் கல்வி எல்லாம் தடை செய்யப்பட்டு இரண்டாம் தரமானவளாக மூன்றாம் தரமானவளாக பெண் ஒரு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளாள். அதற்கு அடுத்த காலகட்டம் அந்த பதினெட்டாம் நூற்றாண்டு வரும்பொழுது சிறிது சிறிதாக தொடங்கி இப்போ இந்த சமகாலத்தில் பார்த்தோம்னா முழு வீச்சாக பெண்ணிய எழுத்துக்கள் அமைகின்றன. இப்போ இந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய பதினெட்டாம் நூற்று ஆயிரத்தி எண்ணூறுகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலும் பிறந்த இந்த இலக்கிய ஆளுமைகளை ஆசிரியர் தெரிவு செய்திருக்கிறார். அவர்கள் எழுதிய சிறுகதைகளை கொண்டு இவ்வுரை அமைய இருக்கிறது. சரி, பெண் எழுத்துக்கள் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏற்கனவே சொன்னாங்க, பெண் எழுத்துக்கள்னாலே எல்லாமே ஒரே புலம்பலாக இருக்கும். எனக்கு இப்படி நடக்குது, அப்படி நடக்குது குடும்பத்தில். இப்போ இந்த சிறுகதைகளெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது கூட எதன் அடிப்படையில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணம், பால்ய விவாகம், திருமணம் செய்த பிறகு வரதட்சணையின் காரணமாக ஏற்படக்கூடிய துயரங்கள், வரதட்சணை ஒரு பக்கம், திருமணம் முடிந்த பிறகு சீர், கார்த்திகை சீர், அந்த சீர், தீபாவளி சீர், பொங்கல் பண்டிகை, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் திரும்ப திரும்ப சீர் செய்துக்கிட்டே இருக்கணும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பிறந்தகத்திலேருந்து. அப்படி அந்த சீர் தடைபட்டால் உடனே வந்து தாய் வீட்டிற்கு பெண்ணை அனுப்பக்கூடிய நிலை, பலாத்காரத்திற்கு மனைவியாக இருந்தாலும் கூட கணவன் பலாத்காரத்திற்கு உட்படுத்துதல், குழந்தையின்மை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பேசப்பட்டிருக்கு. பெண் சார்ந்த, அதை மீறி சமூகத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் பெண் சார்ந்த விஷயங்கள் தான் முன்னிறுத்தப்படுகிறது. ஏன்னா பெண்ணுக்குரிய பெண் எழுத்தாளர்கள் பெண்ணுக்குரிய பெண்களுக்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதுலேயே தீர்வு கிடைக்காம இன்னொன்று அடுத்ததுக்கு போகலாமா அப்படின்றது ஒரு பக்கம் யோசிக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தா எல்லாமே பெண் சார்ந்த தலைப்புகளும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் உடைய சிறுகதைகளாகவும் நாவல்களாகவும் அமைந்திருக்கின்றன. இப்போது மூவலூர் ராமாமிர்தம் அம்மாவுடைய ஒரு தமயந்தி என்ற சிறுகதையை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதில் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த தேவதாசியருடைய வாழ்க்கை, அவர்களுடைய நிலை மோசமாக இருக்கு. ஆனால் அந்த இனத்திலிருந்து தமயந்தி என்கின்ற ஒரு பெண் படித்து, அவருடைய தாயார் கூட யோசிக்கிறாங்க, திரும்ப தம்முடைய தொழிலையே தம்முடைய மகளை ஈடுபடுத்தணும். இந்த இடத்துல வந்து நம்ம மணிமேகலை, மாதவி எல்லாம் வந்து நினைத்து பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய எப்படி நான் படிக்கணும் அப்படின்னு அது கல்வியில் ஈடுபட்டு, கல்வியுடைய ஒரு கல்வியை கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியையாகவே அந்த தமயந்தி என்ற பெண் அமைகிறாள். ரொம்ப முற்போக்கு சிந்தனை உடையவள். அந்த நாட்டினுடைய இளவரசிக்கு கல்வி கற்பிப்பவராக இருக்கக்கூடிய ஒரு பெண். அதுலேயே ஒரு சிக்கல் யோசிக்கும், அந்த நாட்டு அரசனுக்கு மகன் இல்லை, மகள் தான். அதனால அந்த அரசனுக்கு ஒரே கவலை, மகன் இல்லையே, அப்போ என்ன செய்வது, மகன் இல்லாமல் எப்படி ஆட்சியை தனக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பல முனிவர்களை எல்லாம் சந்தித்து கேட்டு அப்போ வந்து சொல்கிறாங்க, எல்லாருக்கும் மேலானவர்கள் வந்து க கடல், எல்லா நதியையும் விட சிறந்தது கடல், பல நதிகளும் ஒன்று சேர்வதால் அந்த கடல் நீரே சிறந்தது. அந்த கடல் நீரை விட சிறந்தவர்கள் புனிதமானவர்கள் பிராமணர்கள். அந்த பிராமணர்களுடைய காலை கழுவி அந்த நீரை குடித்தாயானால் உனக்கு புதல்வன் பிறப்பான் என்று சொல்கிறாங்க. அந்த ஜோதிடத்தை எல்லாம் அதை அதெல்லாம் கேட்டு அந்த அரசன் பல காரியங்களை செய்தும் புதல்வன் பிறக்கவில்லை. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு மகளுக்கு திருமணம் செய்வித்து அதன் பிறகு அவரை ஆட்சியில் அமர வைக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டு செய்யப்படுகிறது. ஆனால் அந்த இளவ இளவரசிக்கு தான் இந்த தேவதாசியர் இனத்தில் பிறந்த இந்த தமயந்தி கல்வியை கற்பிக்கக்கூடிய ஒரு நிலை. வெறும் அந்த கல்வியை மட்டும் கற்பிக்காமல் பல சமூக சீர்திருத்த கருத்துக்களும் அதில் வந்து கற்பிக்கும் விதமாக ஆசிரியர் படைத்து காட்டியிருக்கிறார். சமூகத்தில் மக்களுக்கு என்ன பிரச்சனை, மக்களுக்கும் அரசனுக்கும் எதனால் பிரச்சனை எழுகிறது, இடையில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய சில சிக்கல்கள் காரணமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உழைப்பு உழைப்பு சுரண்டல் என்பதெல்லாம் வந்து அதில் பேசப்பட்டிருக்கு. உழைக்கக்கூடியவங்க காலம் இல்லாமல் தன்னுடைய முழு முயற்சியோடு உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த உழைப்பு வேறு ஒருவருக்கு பயன் தருகிறது, அவர்களுக்கு ஏற்ற அந்த ஊதியம் இல்லை. அந்த ஊதியம் கிடைக்காததுனால மன்னருக்கும் மக்களுக்கும் அந்த ஏழ்மையின் காரணமாக மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால மக்களுக்கும் மன்னருக்கும் சிக்கல் எழுகிறது என்கின்ற அந்த சிக்கலை எல்லாம் இளவரசிக்கு அவள் அனுபவ நடைமுறை பாடத்தை எல்லாம் புகட்டுகிறாள். அதை புரிந்து கொள்கிறாள் இளவரசி. அதுக்கப்புறம் இருவருமாக சேர்ந்து அந்த நாட்டை வந்து எவ்வாறு சீர்திருத்துறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறையில் மாறுவேடம் அணிந்து கொண்டு சென்று குற்றவாளிகளை எல்லாம் உண்மையான குற்றவாளி யார், இன்னும் மடாதிபதிகளை கிண்டல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தையும் பார்க்கலாம். மடாதிபதி என்ன செய்கிறாரு, எல்லாரையும் அழைத்து உட்கார வைத்து காமத்தை பெண்களை எல்லாம் வந்து பார்க்கக்கூடாது, காமத்தை காமத்திலெல்லாம் ஈடுபடக்கூடாது அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி போதிக்கிறார். ஆனால் போதித்துட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தா அவரே தவறான காரியத்தில் ஈடுபடக்கூடிய இதையெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியதாக இந்த தமயந்தி என்ற சிறுகதையை மூவலூர் ராமாமிர்தத்தம்மாள் எழுதியிருக்கிறார். இந்த கதை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சாவித்திரி அம்மாள் சரசுவின் கல்யாணம் அப்படின்ற ஒரு கதை எழுதியிருக்காங்க. இந்த சரசுவின் கல்யாணம் எதை அடிப்படையாக பேசுகிறது என்று பார்த்தால், திருமணம் என்று வரும்பொழுது பெண்ணை சம்மதம் கேட்கிறார்களா, உனக்கு பிடித்திருக்கிறதா என்ற சம்மதம் கேட்கிறார்களா என்கின்ற அந்த கருத்தை மையமிட்டுத்தான் இந்த சிறுகதை அமைந்திருக்கிறது. அதில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த திருமணம் செய்யக்கூடிய பெண்கள்லாம் என்ன வயதுன்னா ரொம்ப பெரிய வயதெல்லாம் இருக்க மாட்டாங்க. பன்னிரெண்டு வயது, பதிமூன்று வயது, பதினைந்து வயது இப்படி இருக்கக்கூடிய பெண். இதில் வரக்கூடிய இந்த சரசுவுக்கு ஒரு பதினெட்டு அல்லது பத்தொன்பது வயது இருக்கலாம். அவரது தந்தை வந்து ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த மனிதருக்கு என்ன வயதுன்னா நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் இளையாளாக செல்ல போகிறாள், அதாவது இரண்டாம் மனைவியாக ஏற்பாடு. ஏன் அப்படின்னா கொஞ்சம் வசதியானவர்கள் அந்த வீட்டுக்கு போனால் நம்முடைய பெண் பெண் வந்து மகிழ்வாக இருக்கலாம். ஏன்னா ஏழ்மையில் வாழக்கூடியவங்க இவங்க. அந்த மகிழ்வாக வாழணும்னா பரவாயில்ல, இரண்டாம் தரமாக இருந்தாலும் வயது முதிர்ந்திருந்தாலும் பரவாயில்ல கட்டி தந்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்போ அந்த பெண்ணுடைய மனப்போராட்டம் தான். அப்போ வந்து அந்த சரசு யோசித்து பார்க்குறா, கல்கி ஒரு கதை எழுதியிருக்காருல்ல, அதில் இப்படி தான் வந்து கேட்டிருப்பாங்க, அந்த வரக்கூடிய அந்த வயது முதிர்ந்தவர் அந்த தான் கட்டிக்கொள்ள போகக்கூடிய அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார், என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் வந்து போட்டு உடைச்சிரா, இல்லை எனக்கு சம்மதம் இல்லை அப்படின்ன உடனே அவரே எழுந்து, ஐயோ இப்படி வாயாடுறாளே, இப்படி பேசுகிறாளே, இந்த பொண்ணு நமக்கு வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுறதா கல்கி ஒரு கதையில் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த மனிதரும் நாம் திருமணம் நம்மை திருமணம் செய்து கொள்ள போகிற இந்த மனிதரும் நம்மை கேட்பாரா என்கின்ற ஒரு ஆவலோடெல்லாம் அவளுடைய மனப்போராட்டம் அமைகிறது. கேட்கல. திருமணம் ஆகக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஒரு மாற்றம் வந்து அப்போ அந்த மனிதர் கேட்கிறார், சம்மதமா என்று சொன்னால் இல்லை என்று வெளிப்படையாக சொல்லக்கூடிய அந்த நிலை. அதாவது எவ்வளோ மனப்போராட்டம், பெண்ணுடைய சம்மதம் கேட்காமலே வலிந்து அவளுக்கு திருமணம் செய்விக்கப்படுகிறது என்கின்ற என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய கதை. இதை இந்த மாதிரி நிறைய இருபத்தி ஒன்பது கதைகளை பற்றி பேசுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதனால் ஒரு சிறு கதை, ஒரு சிறு இரண்டு மூன்று கதைகளை பற்றி மட்டும் பற்றி மட்டும்தான் நான் எடுத்துரைக்க முன் வந்துள்ளேன். அப்புறம் சரஸ்வதி அம்மாள் எழுதிய தெய்வத்திற்கு மேல் என்கின்ற ஒரு சிறுகதை. அதில் சிறு வயது முதற்கொண்டு சிறு வயதிலேயே கணவனை இழந்த பெண் தன்னுடைய சகோதரனுடைய ஆதரவில் வாழ்ந்து வருகிறாள். முழுக்க முழுக்க செலவுகளை எல்லாம் பார்க்குறது, அந்த அம்மாவிற்கென்று எதுவும் இல்லை, கணவன் வீட்டு சொத்தெல்லாம் எதுவும் வரலை, எல்லாமே அப்படியே நின்றுடுது. அது முழுக்க சகோதரனுடைய ஆதரவு தான். அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் என்ன ஆகுது அப்படின்னா, கணவன் இறந்த பிறகு அதான் இந்த பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. அண்ணனுக்கு வந்து பண தேவை ஏற்படுகிறது. என்ன பண்ணுறது அப்படின்னு பல குழப்பம் இருக்கும்போது இந்த அம்மாவிற்கு எதிர்பாராமல் கணவன் சொத்திலிருந்து ஒரு சில ஆயிரங்கள் கிடைக்கின்றன. அப்படி கிடைக்கும் பொழுது இது அண்ணனுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு அந்த அம்மா யோசிச்சுட்டு இருக்கும் அந்த நேரத்தில் அந்த ஊரில் ஒரு கோயில் திருப்பணி நடைபெறுகிறது. அதற்கு முன்னெடுத்து செய்யக்கூடியவர் வந்து, உனக்கு கடவுள் வந்து இதற்காக தாம்மா திடீர்னு பணம் கொடுத்துருக்காரு, இந்த இவ்வளோ பணத்தையும் அப்படியே நீ ஆன்மீகத்துக்கு கொடுத்துடு, காலம் முழுக்க உன்னுடைய பெயர் நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கும் மனம் மாறிடும். சரி ஆன்மீகத்துக்கு கொடுத்துடலாம், புகழ் நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு. அப்போ இன்னொரு கதாபாத்திரத்தால் அண்ணன் பற்றிய ஒரு உண்மை தெரிய வருகிறது. தன்னுடைய அண்ணன் தன்னுடைய மனம் நோகக்கூடாது என்பது என்பதற்காக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சில உண்மையை மறைத்து வைத்திருந்தார். அது என்னன்னா, இவளுடைய கணவன் தவறான பாதையில் நடந்து சென்ற அந்த நிகழ்ச்சி, அந்த விஷயம் தெரிஞ்சால் தன்னுடைய, அதனால்தான் அவனுக்கு வந்து இறப்பே ஏற்பட்டது. அந்த உண்மை தெரிந்தால் தன்னுடைய தமக்கை மனம் நோவால், தன்னுடைய தங்கை மனம் நோகும் என்று சொல்லி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அதை மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். அப்போ கூட தங்கைகிட்ட அவர் வந்து பணம் எதிர்பார்க்கல. சொல்லுவா வெளிப்படையா அண்ணன் கிட்ட, இந்த மாதிரி நான் கோயிலுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, பரவாயில்ல உன்னுடைய விருப்பப்படி கொடு, எனக்கு வேணும் அப்படின்னு வந்து அண்ணன் கேட்கவே இல்லை. இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து தெய்வத்தை விட மேல் அண்ணன். அதனால் அண்ணனுக்கே நம்ம அண்ணன் கேட்கலாம் இல்லை, சரி இப்போ இருந்தாலும் நம்ம அண்ணனுக்கு தேவை அவசியம். எதற்காகனா தன்னுடைய மகனை வந்து கல்வி பயில செய்ய வேண்டும் என்பதற்காக, ஒரு கல்வி தேவைக்காக தான். அதனால் தெய்வத்தை விட அண்ணன் சிறந்தவன் என்று சொல்லி அந்த பெண் அந்த பணத்தை கொடுப்பதாக அமைக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் ஏன் இந்த கதையை அப்படி சொல்லிட்டு வரேன் அப்படின்னா, அந்த புலம்பல்கள் சுய புலம்பல்களாக இல்லாமல் இந்த இருபத்தி ஒன்பது ஆளுமைகளை பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு வழிமுறையையும், புலம்பல் மட்டும் தான் படக்கூடிய சமூகத்தில் படக்கூடிய அந்த துயரங்க துயரங்களை எழுத்து சொல்லி சொல்லி அதற்கு ஒரு வழிமுறையினையும் அந்த அது அதில் தீர்வு காணுவதற்கான வழிமுறைகளையும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எல்லா பெண்களுமே பார்த்தோம் என்று சொன்னால் வருத்தப்படுறாங்க தனக்கு. ஆனால் அதிலிருந்து மீண்டு அந்த காலகட்டத்தில் எல்லாம் வந்து நீதிமன்றம் போவது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. அதுவும் பெண்கள் நீதிமன்றத்துக்கு போவது என்பதே முடியாத ஒன்று. ஆனால் அந்த காலகட்டத்திலேயும் தன்னுடைய கணவன் தவறு, அவன் மீது மிகப்பெரிய தவறு இருக்கிறது, ஆனாலும் தைரியமாக நீதிமன்றம் சென்று அவனிடமிருந்து விவாகரத்து பெற்று ஜீவனாம்சம் பெறுவது என்கின்ற என்று வரக்கூடிய ஒரு கதை. இப்படி அனைத்து சிறுகதைகளிலுமே பார்த்தோம் என்று சொன்னால் சுய புலம்பலாக இல்லாமல் அந்த துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் வழிகால்களையும் தீர்வுகளையும் இந்த ஆளுமைகள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என்று கூறி உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா. நீங்கள் இங்கு குறிப்பிட்ட புத்தகங்களை படிக்க வேண்டும் என்ற வேட்கை எனக்குள் ஏற்பட்டிருக்கிறது.